நான் மேலே இருக்கா?
ஆமாடி தங்க, மேலே வாடி. மேலே தான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
என்ன சொல்ற?
பிரிதுக்குட்டிக்கு என்ன ஆகணும்னு ஆசை? என்ன வேலைக்கு போகிறீங்க?
police வேலைக்கு.
ஆ, இங்கே வா. police வேலைக்கு போகிற மூஞ்சியை பாப்பா. இங்கே வா. இந்த மூஞ்சியா police போகுது? police வேலைக்கு போகிறானாயா? ம்
என்ன சொல்ற புதிசா?
ம் வா வா. சர்ப்ரைஸ் இந்த ரூமுக்குள்ளே தான் இருக்கு.
சப்ஸ்கிரைப் தேடு.
ஆ, சர்ப்ரைஸ் எங்க வச்சிருக்கியா?
ஓப்பன் பண்ணு. என்ன தெரியுது? என்ன ட்ரெஸ் இது? என்ன ட்ரெஸ்?
Police dress.
ஆ,
Police dress ஆமா. ஆ,
இங்கே ஓப்பன் பண்ண. என்ன ட்ரெஸ் பார்ப்போம்.
ட்ரெஸ் கிடையாதுப்பா.
இங்கே இங்கே ஓப்பன் பண்ண. இங்கே
ஓப்பன் பண்ணுங்க அப்பா தூக்கு.
அப்பா ஓப்பன் பண்ண சொல்லு. உன்னால் முடியாதுன்னா.
அந்த பண்ணி
பண்ணவா? கூட கூட அப்படி
police dress ஆமா.
நீ கேட்டில பட்டோ அன்னைக்கு
police
ஜாலியா? ம், பெரிய police dress போடுவோம்.
எப்போ போட போறேன்?
இப்போ போடுவோம்
அவ்வளோ போய் காட்டிட்டு வரேன்.
போடுவோம். ஏறு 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 போடுவோம்.
போட்டு போய் காட்டு, போட்டு போய் காட்டு, போட்டு போய் காட்டு. அப்பதான்
இது இதெல்லாம் இல்லையா?
போலீஸாவே மாறிட்டாடா.
துப்பாக்கி துப்பாக்கிலாம் இல்லையா உள்ள?
போட்டு மாட்டுவான். துப்பாக்கியெல்லாம் இல்லை
ஏ இருக்குமே.
இல்லை இல்லை. நில்லுப்பா நில்லுப்பா.
இதா இருக்குல்ல துப்பாக்கி.
ஏய் இங்க வை, இங்க எதுக்குள்ள வை.
இது எதுக்கு க்ளோஸ் பண்ணுங்க?
கேப்பு எப்படி போட்டு கேப்பியா?
ம் முதல் ட்ரெஸ் போடுவோம்.
ட்ரெஸ் போடு. இந்த போடு.
கழட்டு கழட்டு.
இதெல்லாம் கழட்டு.
ஜேலிங் ஸ்டைல்.
ஜெய் ஹிந்த் ஸ்டைலா?
ஆ
ஆ
ஜெய் ஹிந்த் அப்படின்னு மட்டும் தான் சொல்லணும்.
ஜேலிங் ஸ்டைல்.
ஸ்டைலெல்லாம் சொல்லக்கூடாது. ஜெய் ஹிந்த் அப்படின்னு சொல்லணும்.
ஜேலிங்
ம் ஒரு தடவை.
ஜேலிங் ஸ்டைல்.
ஜெய் ஹிந்த் ஸ்டைலு கிடையாதுடா, ஜெய் ஹிந்த்டா. ஹாப்பியா?
ஹாப்பி. இங்க பாருங்க, ஜேலிங் ஸ்டைல், ஜேலிங் ஸ்டைல். உய்,
ஆ
யார் நீ? யாருயா இப்ப
ஜே police.
என்ன பண்ணுவ?
திருடிங்களை பூரா பிடிப்பேன்.
கீழே போய் புடிச்சா அடிப்பேன் கம்பெடுத்து. கம்பே தள்ள.
ஆமா, கம்பு எங்க காணோம்? தூ ஏ கம்பு இருக்காயா அதுல? இல்லையா?
இல்லை,
இந்தா விசில மாட்டு. அந்த இது அந்த முனியில் ரிங்கு மாதிரி இருக்கு வேறு, அதில் மாட்டணும் போல.
அப்படியா?
அப்பதான் வேலைக்கு போயிருச்சோ என்னமோ.
இல்லை இல்லை, இன்னைக்கு லீவு கேட்டுட்டேன். கேட்டு தான் சரி மாட்டலான்னு மாட்டினேன்.
துக்குலவா துக்குலவாடா. அப்புறம் போய் காட்டிட்டேன்.
அதுக்கப்புறம் சொல்லு.
அப்புறம் தாத்தா போய் காமிக்க வரேனே. போலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடியே. வாங்க. Jailing style, jailing style, jailing style.
இல்லை, அப்பதான் சிரிக்குதே.
எப்படா போய்
அதுக்கு தான் துப்பாக்கி வச்சிருக்கோம்.
ஹாய் எடுத்து சுட்டு போறாரு பாரு. இல்லை, இது எப்ப அந்த வேலை பண்ண பண்ண பண்ணீங்க? என்ன துப்பாக்கி வேஷம் போட்டு? ஆ ஆ
அம்மா சுட்டுக்குவேன்.
ஆ. பாருங்க, அதை போய் எதுக்கு பார்த்தீங்க?
ஆ, இது ஆர்டர் பண்ணி வாங்கினேன்.
ஆ?
prethish ரொம்ப நாளாக கேட்டே இருந்தேன், அதனால் ஆர்டர் பண்ணி வாங்கினேன்.
குறுக்காவா போலீஸா?
police.
Police.
ஆ?